ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பலத்தின் மேல் பலன். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். சங்கீதம் எண்பத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். மகா அலெக்சாண்டருக்கு சரீர பலன் மாத்திரம் அல்ல, உள்ளத்தின் பலனாகிய வைராக்கியமும் மன தைரியமும் கூட இருந்தது. முப்பது வயதிற்குள் அவனுக்கு தெரிந்த அத்தனை நாடுகளின் மேலும் யுத்தம் செய்து வெற்றி கொண்டு, இனி யுத்தம் செய்து பிடிப்பதற்கு வேறு தேசங்களே இல்லையே என்று அழுதானாம். அத்தனை பெரிய பலசாலியை ஒரு சாதாரண விஷ ஜுரம் தாக்கினது. எதிர்பாராத விதமாக மரித்தும் விட்டான். அவன் மரிக்கும்போது சொன்னான், என் பிரேத பெட்டியில் என் இரண்டு கைகளையும் வெளியே தெரியும்படி நீட்டி வையுங்கள். நான் கொண்டு வந்தது ஒன்றுமில்லை, கொண்டு போகிறதும் ஒன்றுமில்லை என்றானாம். அத்தனை பலமுள்ள கைகள், ஏராளமான யுத்தம் செய்த கைகள் அசைய முடியாது ஊர்வலத்தில் சென்றது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். சங்கீதம் எண்பத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். பலவீனனாக வாழாதே, கர்த்தருக்கு முன் பலவானாய் காணப்படு. பலத்தை பெற்றுக்கொள்வது எப்படி? ஆண்டவராகிய கர்த்தாவே, என் இரட்சிப்பின் பலனே. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். பவுலும் சீலாவும் நடுராத்திரியிலே சிறைச்சாலையிலே ஜெபம் பண்ணி தேவனை துதித்தார்கள். சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைந்தது. வேதம் சொல்கிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்றான். நெகேமியா எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். தேவ ஜனமே, நாம் பலத்தின் மேல் பலன் அடைந்து தேவ ராஜ்யம் சேருவோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் எவ்வளவு பலவீனர்களாக பாவத்தில் மூழ்கி இருந்தாலும் நம்மை வெறுக்காமலும் விட்டு விலகாமலும் அவமானப்படுத்தப்படாமலும் அவரது அளவற்ற அன்பினால் அதிலிருந்து ரட்சிக்க நம் தேவன் வல்லவராய் இருக்கிறார். பலனாகிய கர்த்தாவே, எங்கள் பலவீனத்தில் உமது பரிபூர்ண பலத்தை எங்களுக்கு அருளும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.